ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். ஜாதகத்தை பார்ப்பது ராசிப்படியா லக்னப்படியா தெளிவான விளக்கம். இப்போ நம்ம ஜாதகம் அப்படின்னு பார்க்கும்போது ஜோதிடர்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம லக்னப்படி தான் பார்க்க முடியும், லக்னத்தை வச்சு தான் ஜாதகம் அப்படிங்கிறது தான் எல்லாரும் பார்க்குறது தான் அது. ஆனால் நிறைய பேர் ராசி தான் தெரியும், ஆனால் நட்சத்திரம் தெரியும், ஆனால் எனக்கு ஜாதகம் இல்லை லக்னம் என்னன்னு தெரியாது அப்படிம்பாங்க. பெரும்பாலும் ஜோதிடத்துறையில் இல்லாதவங்க, அதே சமயத்தில் ஜோதிடத்தை பற்றி அடிப்படை விஷயம் தெரியாதவங்கெல்லாம் ராசி தான் தெரியுது, லக்னம் தெரியலை. இது ஏன் வந்து ராசி லக்னம் இப்படி வந்தது அப்படின்னா, ஆரம்ப நிலையில் எல்லாருக்குமே ஜாதகம் எழுதலை. அது போக போக காலங்கள் மாறி வரும்போது தான் நிறைய பேர் ஜாதகம் எழுதுனாங்க. ஆனால் அவங்க பிறந்த நாள் அன்னைக்கு என்ன நட்சத்திரங்கிறத ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்காங்க. பெரும்பாலும் பழைய ஆளுங்களுக்கு கூட அந்த மாதிரி தெரியுது. அதனால தான் இன்னும் கூட அதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ராசி நட்சத்திரம் அப்படிங்கிறாங்க. ராசி நட்சத்திரம் சொல்கிறதுலேயும் உண்மை இருக்குது. நிறைய பேருக்கு ராசி நட்சத்திரப்படியும் அது வந்து வேலை செய்யும். ஜாதகத்தில் வந்து கோச்சார ரீதியாக நம்ம பார்க்கும்போது இன்னும் வந்து லக்னப்படி பார்க்குறதோட ராசிப்படி பார்த்தோம்னா அது சிறப்பாகவே இருக்கும். சரி, நம்ம ஒருத்தருக்கு லக்னம் தெரிஞ்சும் ஜாதகத்தில் இந்த லக்னம்னு தெரிஞ்சும் ராசிப்படி ஜாதகம் பார்த்தா சரியாக வருமா, அது யாருக்கு பார்க்குறது அப்படிங்கிறத தான் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். எப்படின்னா, இப்போ ஜாதகத்தில் லக்னம் இருக்குது, ராசியும் தெரியும். அப்போ அவங்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்கும்போது லக்னப்படி தான் பார்ப்போம், லக்னத்தை வச்சு தான் ஜாதகம் பார்க்குறோம். சரி, ராசிப்படி பார்க்கணும், பார்த்தா சரியாக வருமா அப்படின்னா எதுக்கு அதை பார்க்கணும், ஏன் லக்னம் இருக்கையில் எதுக்கு ராசியை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். இப்போ லக்னப்படி நம்ம வந்து ஜாதகம் பார்த்தோம்னா அவருடைய நிலைமை என்னங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதுதான் அவருடைய அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கிற நிகழ்வுகள் துல்லியமாக இருக்கும். லக்னப்படி பார்த்தா அது கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் லக்னப்படி பார்க்கும்போது அந்த ஜாதகருக்கு ஜெயிக்க முடியாத நிலைகளாக இருக்கும். லக்னப்படி ஜாதக அமைப்பு வந்து சரியில்லாமல் இருக்கும். இப்போ நாலாம் இடம் கெட்டிருக்கு, சரியில்லை, வீடு வாங்க முடியாது, இடம் வாங்க முடியாது, வாகனம் அமையாது அப்படிங்கிறத சொல்லுவோம். ஏழாம் இடம் கெட்டிருக்கு, திருமணம் பிரச்சனையாக இருக்கும், திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது, இப்படிலாம் சொல்லுவோம். பத்தாம் இடம் கெட்டுருச்சு, தொழில் நல்லா இருக்காது, இப்படி ஏதோ ஒன்று. ஏன்னா லக்னப்படி பார்க்கும்போது ஒருத்தருடைய ஜாதகம் சரியில்லை அப்படின்னா அடுத்து ராசிப்படி பார்ப்ப பார்க்கணும் பார்க்கணும்பாங்க எல்லாரும். லக்னத்துக்கு இல்லாமல் ராசிப்படி. ஆனால் அது எதுக்குன்னே சொல்ல மாட்டாங்க. அது எப்படி கணக்கு சரியாக வரும்? லக்னத்துக்கு தான் பார்க்கணும். லக்னத்துக்கு பார்க்க முடியாமல் லக்னப்படியும் பாருங்கள், ராசிப்படியும் பார்ப்பாங்க பாருங்கள் அப்படின்னு சொன்னால் அது எப்படி? இப்போ அதுக்கு தான் நான் வந்து இந்த பதிவில் சரியான விளக்கம் சொல்கிறேன். எப்போவுமே ஒருத்தர் லக்னப்படி அந்த ஜாதகம் சரி இல்லைன்னா அவர் வந்து உண்மையிலே அந்த வாழ்க்கை நிலை அவருக்கு சரியாக இருக்காது. ஆனால் அவருக்கு நம்ம ராசிங்கிறது எதை சொல்கிறோம்? சந்திரன் இருக்கிற இடத்த தான் சொல்கிறோம். அப்போ சந்திரன் இப்போ லக்னப்படி ரெண்டாம் இடம் கெட்டுருச்சு, குடும்பஸ்தானம் இருக்காது, தனவரவு பணவரவு சரியாக இருக்காது, பணம் இருக்காது அப்படியே சொல்லுவோம். லக்னப்படி இருந்தால் அதுதான் அவருக்கு இருக்கும். ஆனால் அவருக்கு ராசிக்கு ரெண்டாம் இடம் வ வலுவோடு இருந்ததுன்னா அவர் அந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்தை அவர் இயக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா கரெக்டாக அவருக்கு வந்து சரியாக வந்துடும். என்னென்னா இப்போ லக்னம் வலுவிழந்த ஜாதகம், லக்னப்படி எல்லாமே வலுவிழந்துருச்சு அப்படின்னா அவர் ராசிப்படி இயக்கலாம். அதை தான் வந்து அது என்ன சொல்லுவாங்க, விதியை மதியை வெல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பழமொழி அதனால தான். விதிங்கிறது லக்னம், மதியால் வெல்லலாம் அப்படின்னா இப்போ ரா லக்னப்படி ஒருத்தருக்கு ரெண்டாம் இடம் நாலாம் இடம் இந்த மாதிரி ஏதோ ஒரு இடம் கெட்டுருச்சு, அந்த இடம் அவருக்கு சரியாக வரல அப்படின்னா மதியால் அப்போ சந்திரன் சந்திரனை வச்சு அவருக்கு அந்த இடத்த ஆக்டிவேஷன் பண்ணால் அவர் ஜெயிக்கலாம். பொதுவாக லக்னப்படி இப்போ தோக்குற ஜாதகமாக இருக்கும். நிறைய பேரோட ஜாதகங்களை நான் பார்த்துருக்கேன். லக்னப்படி வந்து சிலருக்கு வந்து அமைப்புகள்லாம் சரி இருக்காது. அந்த ஜாதகர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருப்பார். அவருக்கு ராசிப்படி அவர் இயக்க இயங்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் ஜெயிச்சிருவார். இதை தான் வடிவேல் கூட ஒரு படத்தில் சொல்லுவார், எதையும் பிளான் பண்ணி செய்யணும் அப்படிம்பார். அப்போ லக்னம் சரி சரியில்லாதவங்கெல்லாம் அவங்களா யோசித்து, ஏன்னா மதிக்காரகன்ல அவங்களா யோசித்து இதை இப்படி செய்யணும், இதை இப்படி செய்யலாம் அப்படின்னு ராசிப்படி சரியாக இருந்தால் அப்பையும் ரெண்டாம் இடம் ராசிக்கு வந்து இப்போ ரெண்டாம் இடத்தை இயக்கணும்னா ராசிக்கு ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். லக்னத்துக்கு சரியில்லைன்னா ராசிக்கு ரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் அப்பையும் அதை பண்ண முடியும். அதனால சில பேருக்கு ஜாதக அமைப்பு மொத்தமாக சரியில்லைன்றுவாங்க. அது எப்படின்னா லக்னப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படி சொல்லுவாங்க. ஆனால் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் நம்ம பார்க்கணும். இப்போ கூட நம்ம பொதுவாக வந்து இப்போ தனஸ்தானம் நல்லா வரணுன்னா லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அதை இயக்குனா நம்ம நல்லா இருப்போம், பண வரவு தாராளமாக வரும் அப்படிங்கிறோம். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு மேச லக்னம்னு எடுத்துக்கிட்டால் அதுக்கு ரெண்டாம் இடம் ரிஷபம். அப்போ ரிஷபம் சார்ந்த விஷயங்களை ஒருத்தர் செஞ்சார்னா அவருக்கு பண வரவு வரும், குடும்பம் அமையும், அவருடைய வாழ்க்கை நிலை சிறப்பாக இருக்கும், அவருக்கு தேவையான அந்த ரெண்டாம் இட காரகத்துவம்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிரும்னு சொல்லுவோம். இதுவே அதே மேச லக்னத்துக்காரர் வந்து ஒரு மகம் நட்சத்திரத்தில் இருக்கார், அவருக்கு ராசி வந்து சிம்ம ராசி ஆயிடுச்சுன்னு வைங்க. மகம் நட்சத்திரத்தில் இருக்காருன்னா அவர் வந்து ரெண்டாம் இடத்து நட்சத்திரத்தை இயக்குனா அது சம்பத்து தாரையாயிரும். ரெண்ட அதாவது அந்த மக நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமான பூர நட்சத்திரத்தை இயக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவருக்கு எல்லாமே கிடைக்கும். இதுதான் வந்து நம்ம ஜாதகங்களில் உள்ள நுணுக்கங்கள். நம்ம லக்னப்படி பார்க்குறோம், அதே சமயத்தில் ராசிப்படியும் இதை பார்க்கணும். அப்போ நம்ம நட்சத்திர தாரையை இயக்கும்போது ஜெயிக்கிறோன்னா அது ராசிப்படி தான். அந்த ராசிப்படி நம்ம செய்யும்போது பல காரியங்கள் நம்மளுக்கு ஜெயிச்சிரும். பொதுவாக லக்னப்படியும் பார்த்துக்கணும், ராசிப்படியும் பார்த்துக்கணும். லக்னத்தில் வலுவிலிருந்து வலுவிழந்து போயிடுச்சுன்னா நம்ம ராசிப்படி செய்யணும். இப்போ ஒரு சில ஜாதகங்களுக்கு நம்ம வந்து எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, ஒருத்தர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு, அந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்குறோம் அப்படின்னா அந்த ரெண்டாவது நட்சத்திரம் அவர் அந்த ரெண்டா ரெண்டாவது நட்சத்திரத்தை இப்போ இயக்குனாருன்னா அந்த ரெண்டாவது நட்சத்திரத்தோட அதிபதி அவருக்கு பாதக அதிபதியாக இருந்தாருன்னு வச்சுங்க, எவ்வளோ பிரச்சனை வரும். அப்போ அவர் என்ன செய்யலான்னா லக்னப்படி ரெண்டாம் இடத்தை தான் இயக்க முடியும். நட்சத்திரப்படி ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்குனாருன்னா அவருக்கு நிறைய பாதகம் வரும். அதை நல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் வந்து கொஞ்சம் நுணுக்கமாக நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிரும். எப்போவுமே நம்ம ஜாதகத்தில் லக்னத்தையும் பார்த்துக்கணும். லக்னத்துக்கு நம்ம ரெண்டாம் இடத்தை வந்து ரெண்டா ரெண்டாவது பாவத்தை இயக்குறோம் அப்படின்னா ரெண்டாவது ராசியை இயக்குறோம். இப்போ கடக லக்னம்னு எடுத்துக்கோங்க, அவர் சிம்ம ராசி. சிம்ம ராசி சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் அவர் இயக்குனார்னா அவருக்கு பணம் வரும். ஏன்னா சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதி, சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவர் செஞ்சாருன்னா அவருக்கு பணம் கிடைக்கும், குடும்பம் அமையும். ஏன்னா அவர் அந்த சூரியன் காரகத்துவத்தை இயக்கிறதுக்கு சூரியன் சம்பந்தப்பட்ட வழிபாடு செய்யலாம், சிவன் கோயில் போகலாம். அதே போல் சூரியனுக்கு உள்ள காரகத்துவம் என்னென்ன இருக்கோ அது பூரா அவர் செய்யலாம். அதே சமயத்தில் அவருக்கு வந்து நட்சத்திரப்படி வரக்கூடிய அந்த இது தாரை வந்து அவருக்கு சரியாக வரலைன்னா அப்போ அவர் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். அது நட்சத்திரப்படி அவருடைய இப்போ லக்னப்படி அவருக்கு சரியாக வர்றது, ராசிப்படி சரியாக வரலன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கணும். அப்போ ஜாதகத்தில் இன்னும் கூட சில விஷயங்கள் இருக்குது. நம்ம கரணநாதனையும் இயக்கும்போது யோகரையும் இயக்கும்போது இந்த மாதிரி பாதகாதிபதியும் பார்த்துக்கணும், லக்னத்துக்கும் பார்த்துக்கணும், ராசிக்கும் பார்த்துக்கணும். எல்லாத்தையும் பார்க்கும்போது எது சரியாக வருதோ அந்த கிரகத்தை தான் இயக்கணும். அதுதான் வந்து நம்ம ஜாதகருக்கு ஒரு ஜாதகம் நம்மள்கிட்ட பார்க்குறாங்கன்னா அந்த ஜாதகருக்கு நம்ம சொல்லி கொடுக்குற நல்ல வழிமுறை. ஏன்னா பாதகம் மறைவிடம் இந்த மாதிரி வந்துடுச்சுன்னா அது கஷ்டத்தை கொடுத்துரும். ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்குறோன்னாவே லக்னத்தையும் ராசியும் பார்க்குறது நல்லது தான். இது நிறைய பேருக்கு வந்து எப்படின்னா இப்போ வந்து ராசியை சொல்லுவாங்க, லக்னம் தெரியாதுங்கிறாங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்குன்னா வந்து நீங்கள் ராசிப்படி பார்த்து சொல்லலாம். பொதுவாக நம்ம கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது ராசிப்படி சொல்லும்போது மிக கரெக்டாகவே வரும். நம்ம லக்னப்படி ஜாதகத்தை பார்த்தாலும் கோச்சார நிலையில் ஏழரை சனியை அஷ்டம சனியை நம்ம எப்படி சொல்கிறோம்? ராசிப்படி தான் சொல்கிறோம். அதனால் லக்னப்படியும் பார்த்துக்கணும், ராசிப்படியும் பார்த்துக்கணும். லக்னப்படி பெரும்பாலும் ஜாதகங்கள் சரியில்லாமல் வந்ததுன்னா நம்ம அதை அவாய்ட் பண்ணக்கூடாது. ராசிப்படி எந்த பாவம் பாதிக்க எந்த பாவத்தை இயக்குனா அவருடைய ஜாதகம் சிறப்பாக வருமோ அதை அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதை தான் நான் சொல்லுவேன். அது வந்து பிளான், அதுதான் வந்து சந்திரனோட வேலை, அவருடைய திட்டம் போட்டு செய்கிறது. ஒரு சந்திரனை சந்திரன் மூலமாக ஜெயிக்கிறது. அதனால தான் லக்னப்படி ஒருத்தருக்கு சரியில்லைன்னா ராசிப்படி செய்யலாம். இதை தான் வந்து ஆதி காலத்தில் பழமொழி ஒன்று சொல்லியிருப்பாங்க, மந்திரம் கால் மதி முக்கால்னா. மதினா சந்திரன். நம்ம என்னதான் மந்திர வித்தைகள் என்ன தான் தெரிஞ்சிருந்தாலும் அதில் சரியில்லை அப்படின்னா நம்ம அதில் சில பிளான் பண்ணி அதுதான் மதி முக்கால்பாங்க. மதியை வச்சு ஜெயிச்சிடலாம். ஒரு இடத்துல ஒரு காரியம் செய்யும்போது அந்த காரியம் ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிற விஷயம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிட்டா அதை ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்ன பிளான் அப்படிங்கிறத செயற்கையாக பண்ணுறதுக்கு தான் மதி மதியை யூஸ் பண்ணுறது, அதாவது சந்திரனை யூஸ் பண்ணுறது. எதையும் பிளான் பண்ணி பண்ணால் கரெக்டாக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் அந்த பழமொழிகள்லாம். இப்போ நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிறது ராசிப்படி பார்க்கணுமா லக்னப்படி பார்க்கணுமான்னு குழப்பம் வரும். ராசிப்படி லக்னப்படி அப்படிங்கிற விஷயத்துக்கு இப்போ நான் தெளிவான விளக்கம் சொல்லியிருக்கேன். லக்னப்படி சரியில்லைன்னா அதை ராசிப்படி சரியாக வருதான்னு பாருங்கள். ராசிப்படி வந்தால் லக்னப்படி அதாவது பாதிக்கிற விஷயங்களை ராசிப்படி சரியாக வர மாதிரி இருந்தால் அதை சரி பண்ணிடலாம். இதை தான் நான் வந்து இந்த பதிவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். லக்னப்படி நடக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா விதி வழி நடக்கிறது, அவருக்கு என்ன கொடுப்பினையோ அது நடந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ராசிப்படிங்கிறது நம்ம பிளான் பண்ணி பண்ணுறது. அந்த லக்னப்படி தோக்கக்கூடிய விஷயங்களை ராசிப்படி ஜெயிக்க வச்சிடலாம். இதுதான் இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா ராசிக்கு நாலாம் இடத்த குரு பார்க்குறாருன்னு வைங்க. நாலாம் இடம் வந்து வீடு, இடம், நிலம், வண்டி, வாகனம் இதெல்லாம் சொல்லக்கூடியது. அப்போ அந்த ஜாதகர் நம்மள்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தார்னா, நீங்கள் வீடு, இடம், நிலம், இது வாகனம் சம்மந்தப்பட்டது இப்போ வாங்கலாம், விற்கலாம், அதனால உங்களுக்கு லாபம் வரும் அப்படின்னு சொல்லுங்கள், அது கரெக்டாக இருக்கும். அதே போல் ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு திருமண விஷயங்களில் நல்ல ஒரு முடிவு வரும், திருமணம் நடக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே போல் அந்த கூட்டு தொழில் செய்கிறது, அதே போல் ஏழாம் இடத்துல என்ன காரகத்துவம் இருக்கோ அது பூரா அந்த இடத்துல ஜெயிக்கும் குரு பார்வையில் இருக்கிறதுனால. அதே போல் ராசியை குரு பார்க்கும்போது அந்த ஜாதகர் முழுவதும் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பார், அவருக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. அவருடைய ஜாதகம் விதிப்படி கஷ்டப்படுற ஜாதகம் கூட கோச்சார ரீதியில் குரு வந்து சந்திரனை பார்க்கும்போது, அவருடைய ராசியை பார்க்கும்போது அவர் நல்லா தான் இருந்துகிட்டு இருப்பார். இதை தான் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். எப்படி பார்க்கணுங்கிறதுக்கு ராசிப்படியாக லக்னப்படியாங்கிறதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.